இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக இருந்த போது கூட திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற இந்தி எழுத்துக்களை, போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற இந்தி எழுத்துக்கள் தான் அழிச்சாங்க. இந்தி படம் ஓடுற தியேட்டர்ல போய் முற்றுகையிடல, படத்தை ஓட்டக்கூடாதுன்னு அவங்க சொல்லல. இந்தி போராட்டம் ரொம்ப பீக்ல இருக்கும்போது தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமான இந்தி பாடல்கள் நம்ம விரும்பி கேட்ட தமிழ் முதலாளியோட செல்வாக்கை வீழ்த்திட்டு ஒரு வட இந்திய மார்வாடிகள் செல்வாக்கு பெறுவதில் எதிர்ப்பதில் தமிழ் முதலாளிகள் என்ன நியாயம் இருக்குதோ அந்த நியாயத்தை தமிழ் தொழிலாளிகள் கிட்ட முதலாளிகள் காட்டுறதில்ல, இந்திக்காரர்கள் வரவேற்கிறதுல இருக்குது. இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ளதான் மற்ற மாநில மக்கள் இங்க வேலை பார்க்கறதுக்கான சோர்ஸ் அமையுதே தவிர இந்திக்காரர்கள் பெருவாரியா இங்க வருவதற்கு காரணம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சிறு பெரும் தொழில் செய்கிற தமிழ் சேர்ந்த முதலாளிகள் இங்க வணிகம் செய்யறவங்க முக்கிய காரணமா இருக்கிறது தான் நான் பாக்குறேன். வட இந்தியாவில இருந்து வருகிற கூலி தொழிலாளர்கள் ஏதோ ஒரு கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க இந்த பக்கத்துல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த அண்ணாமலை, தமிழிசை போன்ற பச்சை தமிழர்கள் வந்து அவங்க பண்ற அந்த சங்கீத்தனம் இருக்கு பாத்தீங்களா, அது வட இந்தியாவில இருந்து வருகிற தொழிலாளர்களை விடவும் இவங்க பண்ற சங்கீத்தனம் தான் ரொம்ப அதிகமா இருக்கு.
வடக்க இருந்து நம்ம தோழர்கள் எல்லாம் வர்றாங்க. நம்ம தமிழ்நாட்டை நோக்கி தொழிலாளர்களாக வர்றாங்க.
வட மாநிலங்கள்ல இருந்து.
வட மாநிலங்கள்ல இருந்து.
ஆமாங்க,
அவ அவ அவங்க வர்றதை வச்சு என்ன சொல்ல வர்றீங்க? அவங்க வர்றது மகிழ்ச்சியா?
அவங்க வர்றதுல ஒன்றும் தப்பு தப்பு இல்லையே தோழர். அவங்க வந்து கூலி தொழிலாளர்களுக்கு தான் இங்கே வேலைக்கு வராங்க.
ம்.
நம்ம ஊருக்கு வட்டி கடை வைப்பதற்கு மார்வாடிகள் வரும்போது எந்த கருத்தும் சொல்லாத நாம இன்னைக்கு வந்து நம்மளை விட பஞ்சம் பிழைக்கிறதுக்கு நம்மளோட வறுமையில் இருக்கிறவங்க பஞ்சம் பிழைக்க வராருங்கிறது வந்து நான் தவறாலாம் கருதல, அது சரியானது தான் கூட. இன்னொன்று, நீங்க கேட்ட கேள்விக்கு திராவிடம் என்ன பண்ணுச்சு, அதை கொண்டு போய் சேர்த்துச்சா என்பதற்கு, கொண்டு போய் சேர்த்ததுனால்தான் உத்தரப்பிரதேசத்திலும் பீகார்லையும் ஹரியானாவிலையும் இருந்து லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுக்கு வேலைவாய்ப்பு தேடி வருவதற்கு காரணம் திராவிடம் இங்கே ஒரு சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தியிருக்குங்கிற அடையாளமாக தான் நான் பார்க்குறேன். அதுல பெரும்பாலும் நீங்க யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அவங்கள இந்திக்காரனா வடநாட்டுக்காரனா பார்க்கறத விடவும் நமக்கு சமூக நீதி அரசியல் என்ன சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னா, சனாதனத்துக்கு எதிரான சமூக நீதி அரசியல்ல இந்திய ஆதிக்கத்தை நம்ம எதிர்க்கிறோம். திராவிட கான்செப்ட்ல இந்தி திணிப்பு நம்ம மேல வருது, அதை நம்ம எதிர்க்கிறோம். இந்தியை இந்திக்காரர்கள் நம்ம எதிர்க்கிறது இல்லை, இந்தி திணிப்பை நம்ம எதிர்க்கிறோம். இந்தி எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். அப்ப இந்தியை எதிர்க்கும் போது கூட நம்ம பாத்தீங்கன்னா இங்க இந்தி படம் போடுறதை நம்ம தடுக்கவே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக இருந்த போது கூட திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற இந்தி எழுத்துக்களை, போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற இந்தி எழுத்துக்கள் தான் அழிச்சாங்களே தவிர இந்தி படம் ஓடுற தியேட்டர்ல போய் படத்தை ஓடாத அப்படின்னு சொல்லி இந்தி படம் ஓடுற தியேட்டர்களை போய் அவங்க முற்றுகையிடல, படத்தை ஓட்டக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. இந்தி படத்தை விரும்பி பாக்குறோம், தியேட்டர்ல போய் பாக்குறோம், அவன் விருப்பம், அவன் பாத்துக்கலாம் அப்படின்னு அதை விட்டாங்க. அதனால தான் வந்து இந்தி போராட்டம் ரொம்ப பீக்ல இருக்கும்போது தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமான இந்தி பாடல்கள் நம்ம விரும்பி கேட்ட ஒரு சமூகம்ங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏராளமான இந்தி பாடல்கள் ரொம்ப ஃபேமஸா இங்க இருக்குது. இந்தி படங்கள் ரொம்ப ஃபேமஸ், சோலே மாதிரி நிறைய படங்கள் இந்தி படங்கள் இங்க பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. அப்போ தெளிவா நம்ம கிட்ட இருந்தது இந்தி திணிப்பதை நம்ம எதிர்த்தோம் தவிர இந்தி மொழியை எதிர்க்கல. விருப்பப்படுற இந்தி படத்தை பார்த்துக்க, தெலுங்கு படத்தை பார்த்துக்க, என்ன படத்தை வேணாலும் பார்த்துக்க, அதான் விருப்பம், காசு கொடுத்து போய் பார்க்க போறான். ஆனால் நீ அரசு பள்ளிக்கூடங்கள்ல மற்ற இடங்கள்ல கல்வி நிலையங்கள்ல இந்தியை நீ கட்டாயம் படிக்கணும்னு சொல்வதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அது எங்க மொழி மேல உள்ளதுங்கிறத ரொம்ப கிளியர் கட்டா வரலாற்றை நீங்க பின்னோட்டி பாத்தீங்கன்னா இந்தி சினிமாவை எந்த எதிர்ப்பும் இல்லாம அதை அப்படியே விட்டாங்க, அவங்கவுங்க பாத்துக்கலான்னு. ஆனா இந்த புறத்தில் பாத்தீங்கன்னா இந்தி திணிப்பை பள்ளிக்கூடங்களில் இந்தி திணிக்கிறத நம்ம எதிர்த்தோங்கிற அந்த கேட்டகரி இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் தான் இந்த சமூக நீதி அரசியல்ல இந்திக்காரர்கள் எப்படி பார்க்குறோம். இன்னைக்கு பஞ்சம் பிழைக்க வர இந்திக்காரர்களை இந்திக்காரர்களை நம்ம பார்க்கறது இல்லை. அவங்களை எப்படி பார்க்குறோம்? நமக்கு சமூக நீதி அரசியல் பெரியாரும் இங்கிற திராவிடம் எப்படி கற்றுக் கொடுத்துருக்குன்னா, யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வரவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சர்மா சாஸ்திரி இங்கே பஞ்சம் பிழைக்க வரல, கூலி தொழில் கூலி தொழிலாளிக்கு வரவங்க பெரும்பாலும் முஸ்லீம்ஸ், வரவங்க மிக மிக மெஜாரிட்டியாக தலித், மிக பின்தங்கிய சேர்ந்தவங்க தான் இங்கே வராங்க. அப்ப நம்ம இந்திக்காரர்களை எப்படி பார்க்கறோம்னு சொன்னா ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை முஸ்லீமா பார்க்கிறோம், நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு தலித் மாதிரி அந்த ஒரு தலித்தா பார்க்கிறோம், மிக பிற்படுத்த ஒரு சமூகமா தான் நம்ம பார்க்கிறோமே தவிர அவர் இந்திக்காரா பார்க்கறது இல்லை. அப்போ உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருந்து வர வர நம்ம எப்படி பார்க்கிறோம்னா ஒரு சமூக நீதி அரசியலில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் இங்க பஞ்சம் பிழைக்க வரான், அவன் இங்க பொழைக்கிறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்குது, அவன் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன். ஆனா அவன் வந்து இந்தி திணிப்புக்காக வரல, இந்தி மொழியை திணிக்கிற அரசியலும் இது வேறங்கிற கண்ணோட்டத்தை இந்தி திணிப்பை தீவிரமாக பேசுகிற தமிழ்நாட்டில் தான் இந்திக்காரர்களை வரவேற்று வேலைவாய்ப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்திங்கிற திணிப்பு வர வேற, இந்திக்கு இந்திக்காரர்களை இங்க வந்து பிழைக்க வர அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிற வேறங்கிற இந்த கிளியர் கட் இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஆனா தமிழ்நாட்டில் நம்மளை தான் இனவாதம் பேசுறோம், இந்திக்கு எதிராக பேசுறோம்னு பொய் கொடுக்குறாங்க. இதே மகாராஷ்டிரத்துல வந்து பால் தாக்கரேங்கிறவர் வந்து மண்ணுக்கேற்றது மண்ணின் மைந்தர்கள்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சார் பால் தாக்கரே அந்த ஊர்ல. இது அந்த அந்த சிவசேனான ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை கட்டினவர்.
சிவசேனா. ம்.
அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற இந்திக்காரர்களை விரட்டி அடிச்சாருங்க, தமிழனை விரட்டி அடிச்சாரு.
சரி.
மிக அந்த அமைப்பே உருவாக்குனது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா சிவசேனாங்கிற அமைப்பு பால் தாக்கரே உருவாக்குனதை மராட்டியத்தில் மண்ணின் மைந்தர் நாங்க மட்டும் தான் வேலை பார்க்கணும், இங்க இந்திக்காரர் இருக்கக்கூடாது, இங்க தமிழர் இருக்கக்கூடாதுன்னு தாராவியை கொளுத்துனாங்க.
தமிழ்.
இந்திக்காரர்ல சமீபத்துல கூட பத்து வருஷத்துக்கு முன்னாடி விரட்டி விரட்டி அடிச்சாங்க பீகார்காரங்களை எல்லாம்ங்கிறத. அவ்வளவு மோசமான இனவாதத்தை அவங்க பண்ணவங்க தான் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க. ஆனா அவங்க பிஜேபி என்ன சொல்லுது, நாம ஏதோ இந்திக்காரனை எதிர்த்தோங்கிற பொய் சொல்றாங்க. மண்ணின் மைந்தர்கள் கோரிக்கையை மிக தீவிரமாக பேசின பால் தாக்கரே இந்திக்காரனை தமிழனை விரட்டி அடிச்சாரு. ஆனா அந்த மண்ணின் மைந்தன், மராட்டிய மண்ணின் மைந்தன் சொன்னா முதல் மைந்தன் அந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தவர் டாக்டர் அம்பேத்கர் தான். அந்த மண்ணின் மைந்தனாக அம்பேத்கர் பேரை மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு காங்கிரஸ் வைக்கும் போது மண்ணின் மைந்தன் கோரிக்கையை வைத்து இந்த பால் தாக்கரே என்ன தெரியுமா பண்ணா, மும்பையை கொடுத்தனான். இந்திக்காரர்ல வரும் தமிழர் வேற மாநிலத்துக்காரங்க எதிர்ப்பு தெரிவிப்பவும் வேற மாநிலத்துக்காரருக்கு தெரிவிச்ச எதிர்ப்பை விடவும் மண்ணின் மைந்தனாக அம்பேத்கர் பேரை மராட்டிய மாநில பல்கலைக்கழகத்துக்கு வச்சது வைக்கக்கூடாதுங்கிற எதிர்ப்பு தெரிவிச்சான்னு பாத்தீங்களா.
ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஊர்ல பேசுற மண்ணின் மைந்தன் கோரிக்கைகள் பேசுறவங்க எப்படி வந்து சாதி பின்புலத்தோட இயங்குறாங்க, இங்க பேசுறவங்க நம்ம சாதி அந்த சாதின்னு சொல்றவங்க எப்படி இயங்குறாங்கிறதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
வட மாநிலத்திலிருந்து வர்ற தோழர்கள் வந்து அப்போ தமிழ்நாட்டினுடைய திராவிட வளர்ச்சியில் மேலோங்கி நிற்கிறாங்கிறது நம்ம மாற்று கருத்து இல்லைங்க.
இல்ல மேலோங்கி எல்லாம் நிக்கிறது இல்லைங்க.
ம்.
மேலோங்கி நிக்கிறதுங்கிறது மார்வாடிஸ் வட்டிக்கடை வச்சிருக்கவங்க தான் மேலோங்கி நிக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் இங்க வரும்போது வந்து எந்த உழைப்போடையும் நம்ம பங்கெடுக்கிறதே கிடையாது.
ம்.
நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா இப்போ கிராமப்புறங்கள்ல அதிகமா, கிராமப்புறங்கள்னு சொல்றதை விடவும் செமி சிட்டிஸ்ல சின்ன சின்ன நகரங்கள்ல இன்னைக்கு வர இந்திக்காரர்களுக்கு முன்னால யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலையாளிகள் வந்தாங்க.
ம்.
மலையாளிகள் யாரும் வட்டி கடை வச்சதில்லை. ஏன் மலையாளிகளோட நம்ம இணக்கமா இருக்க முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா மலையாளிகள் டீ கடை வச்சாங்க. அப்ப மலையாளிகள் நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்தாங்கன்னா ஒரு ஊர்லயே டீ கடை வைப்பாங்க, நகரத்துல தலித் மக்கள் வாழ்ற பகுதியில் டீ கடை வைப்பாங்க. இங்க வந்தாங்கன்னா தமிழர் வாழ்ற பகுதியை தான் அவங்களுக்கு தெரியும், டீ கடை எங்க வேணுமாலும் வச்சாங்க. அப்ப மலையாளிகள் இங்க இருக்கிற மக்களோடு அவங்க கலந்து வாழ்ந்து உழைப்பை செலுத்தி வாழ்ந்தாங்கிறதுனால மலையாளிகள் நிறைய எங்க பார் டீ கடை வைப்பது, எந்த இடத்துல போனாலும் டீ கடைன்னா மலையாளி தான் வைப்பாருன்னு ஒரு அடையாளம் ஆச்சு இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா எளிய மக்களுக்கான ஒரு தேவைங்கிறது டீ. அந்த டீ கடையோடு அவங்க எளிய மக்களோட கோஆர்டினேட் பண்ணதுனால மலையாளிக்கும் தமிழர்களுக்கும் ஒரு நல்லுறவு தமிழ்நாட்டுல ஏற்பட்டது. அதுபோல் இந்திக்காரர்களா வரவங்களும் அப்படிதான் வராங்க. இங்க வேலை பார்க்கறது கூலி தொழிலாள வராங்க, அதெல்லாம் வராங்க. இதுல என்னன்னா இங்க இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற வேலை வாய்ப்பு கொடுக்குற முதலாளிகளா இருக்கிறாங்களே, சிறு முதலாளி பெரிய முதலாளி, அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா இந்திக்காரர்களை சுரண்டும் முடிவுமாக தமிழருக்கு கொடுக்குற ஒரு தமிழருக்கு எழுநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்கணும்னா இந்திக்காரனுக்கு முந்நூறு ரூபா நானூறு ரூபா கொடுத்தா போதும்னு இதை ரீப்ளேஸ் பண்றது முதலாளிகளாக இருக்கிற தமிழ் முதலாளியா இருந்தாலும் அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா தமிழர்களை வெளியேற்றி விட்டுட்டு இந்திக்காரர்களை உள்ள வைக்கிறாங்க. இந்திக்காரனா வந்து நம்ம வேலையை தள்ளி விட்டுறல. அப்ப என்ன பண்றாங்க, தமிழனா இருக்கிற ஒரு முதலாளியா இருக்கிறவருக்கு கூடுதல் லாபத்துக்காக என்ன பண்றாரு, இந்திக்காரனை உள்ள சேர்த்துட்டு தமிழனை வெளியேற்றுறாரு. இந்த முறையில என்ன ஆகுதுன்னா கோபம் வந்து இந்திக்காரர்கள் மேல திசை திருப்புகிற மாற்றமாக அது நடக்குது. அப்ப என்னன்னா தனக்கு லாபம் வரணும்னும் போது ஒரு வீட ஒரு கான்ட்ராக்ட், ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாரு, பில்டிங் கட்டுறாருன்னா சொந்தமா பில்டிங் கட்டுறாரு. அது எப்படி ரெண்டு வருஷம் கட்டுவாருன்னா ரெண்டு வருஷத்துக்கு உள்ளூர்ல இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற வேலை கொடுத்தோம்னா அவங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும் சம்பளம். இதுக்கு நம்ம பீகார்லயே வெஸ்ட் பெங்கால்லயே போய் கூட்டு வந்தோம்னா அவங்க தங்குறது இடம் கொடுத்துட்டு நம்ம என்னத்தை கொடுக்குறோமோ பொழுதன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்ப்பானும் போது அவங்களுக்கு அதுல கூடுதல் லாபம் கிடைக்கிறதுனால நம்ம ஊர்ல இருக்கிற தமிழ் சேர்ந்தவங்க தான் கூட்டு வர்றாங்க. அப்ப திருப்பூர்ல பனியன் கம்பெனி வச்சிருக்கிற அங்க முதலாளிகள் ஏன் இந்திக்காரர்கள் அதிக வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா உள்ளூர்ல திருப்பூர்காரர் கொடுக்கறத விடவும் குறைந்த சம்பளத்தை இந்திக்காரனுக்கு கொடுத்தா கூடுதலா வேலை பார்ப்பான், இங்கே தங்கி வேலை பார்ப்பாங்கிறதுனால தமிழ்நாட்டை சேர்ந்த முதலாளிகள் தான் இந்திக்காரர்களை கூட்டு வந்து அதிக வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதனால தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதன் மூலமாக இன்னொரு பக்கத்தில் தமிழ் தொழிலாளிகள் பாதிக்கப்படுவதற்கு இந்த லாப நோக்கத்தை கூடுதலாக வச்சு செயல்படுகிற முதலாளிகளா இருக்கிறவங்க தான் காரணமே தவிர இந்திக்காரர்கள் காரணம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னொரு புறத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து வருகிற மார்வாடிகள் இவங்கெல்லாம் வந்து தமிழ் வணிகமா சேர்க்கிற தமிழ் முதலாளிகளா இருக்கிறவங்களை அப்புறப்படுத்திட்டு அவங்க செல்வாக்கு பெறுறாங்க. அப்ப அந்த அவங்க செல்வாக்கு பெறும்போது எங்க வணிகத்தை அவங்க செல்வாக்கு பெறுறாங்கன்னு ஒரு முதலாளியா தமிழ் முதலாளி ஃபீல் பண்றாரு. ஒரு மாறு அதை நம்ம ஆதரிக்கிறோம். ஒரு தமிழ் முதலாளியை பின்தள்ளிட்டு எங்க இருக்கிற வட இந்தியாவில் இருக்கிற முதலாளிகள் வந்து அவங்க வட்டி விடுறது வேற விஷயங்கள் அவங்க செல்வாக்கு பெறுறாங்க. தமிழ்நாட்டு தமிழ் முதலாளி இருக்க முடியலங்கிற வருத்தம் நமக்கு இருக்குது. ஆனா அந்த பக்கத்துல தமிழ் முதலாளி செல்வாக்கு பெறுவது, தமிழ் முதலாளியோட செல்வாக்கை வீழ்த்திட்டு ஒரு வட இந்திய மார்வாடிகள் செல்வாக்கு பெறுவதில் பெறுவாத பெறுவதில் எதிர்ப்பதில் தமிழ் முதலாளிகிட்ட என்ன நியாயம் இருக்குதோ அந்த நியாயத்தை தமிழ் தொழிலாளிகள் கிட்ட முதலாளிகள் காட்டுறதில்ல, இந்திக்காரர்களை வரவேற்கிறதுல இருக்குதுங்க. இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ளதான் மற்ற மாநில மக்கள் இங்க வேலை பார்க்கறதுக்கான சோர்ஸ் அமையுதே தவிர இந்திக்காரர்கள் பெருவாரியா இங்க வருவதற்கு காரணம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சிறு பெரும் தொழில் செய்கிற தமிழ் சேர்ந்த முதலாளிகள் இங்க வணிகம் செய்யறவங்க முக்கிய காரணமா இருக்கிறது தான் நான் பாக்குறேன்.
வடமாநில தொழிலாளர்களை வந்து தவிர்க்க முடியாது. அதுக்கு நடிகர் சத்யராஜ் ஒன்று த ஒன்று சொல்லியிருக்கிறாருங்க.
வட வட மாநிலத்திலிருந்து வர தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம திராவிட பெரியாரியல் பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி சொல்லுங்கள்.
அது சிறப்பான விஷயம்தான். அது வடமாநில தொழிலாளர்களுக்கு திராவிட பெரியாரிய பயிற்சி கொடுக்கணுங்கிறது அவரோட பரந்த உள்ளத்தை காட்டுது. ஆனால் நம்ம வருத்தம் என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே திராவிட பெரியாரிய பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிற உண்மையை நம்ம பகிர்த்த முடியாது. ஏன்னா உள்ளூரில் இருக்கிற உள்ளூர் இருக்கிற அண்ணாமலைக்கெல்லாம் வந்து சரியான அண்ணாமலைக்கு நம்ம ஊரில் இருக்கிற பச்சை தமிழர்களாக இருக்கிற பல பேர் இன்னைக்கு பாஜகவுக்கு பல்லக்கு தூக்குறாங்களே பிழைப்புவாதம் கருதி, அவங்களுக்கு நம்ம சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்குது. பல இடங்கள்ல வட இந்தியாவிலேருந்து வருகிற அந்த தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள் ஏதோ ஒரு கோஆர்டினேட் பண்ணும்போது அவங்க இந்த பக்கத்துல காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, தேசிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸுக்கு கூட அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த அண்ணாமலை, தமிழிசை போன்ற பச்சை தமிழர்கள் வந்து அவங்க பண்ற அந்த சங்கீத்தனம் இருக்கு பாத்தீங்களா, அது வட இந்தியாவிலேருந்து வருகிற தொழிலாளர்களை விடவும் இவங்க பண்ற சங்கீத்தனம் தான் ரொம்ப அதிகமா இருக்குது. இவங்களுக்கு தான் அதிகமான பயிற்சி கொடுக்க வேண்டியதா இருக்கிறதா நான் கருதுறேன்.